பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழியுங்கள். வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகத்தி, உங்களுடைய கரங்களாலேயே உங்களை அழிவின் பக்கமாக நீங்கள் போட்டுக்கொள்ளாதீர்கள். வாஹ்சினு, நன்மையை செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்பல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் தாலா நன்மைகளை செய்யக்கூடியவனை நேசிப்பவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இந்த ஆயத்தில் ஜிஹாது செய்வதை பற்றி, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பதை பற்றி பேசப்பட்டு இருக்கிறது. ஹத்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஆயத்து அல்லாஹ்வினுடைய பாதையிலே செலவழிப்பதை பற்றி இறக்கப்பட்ட ஆயத்து என்பதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. பெரியவங்களும் இந்த ஆயத்துக்கு தஃசீர் சொல்லும்போது இப்படி தான் சொல்கிறாங்க. ஹதரத் அபு இம்ரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், முஹாஜிரீன்களிலே ஒருத்தர் இருந்தார். அவர் குஸ்துன்துனியாவுடைய சண்டை, குஸ்தன்துனியாவுடைய அந்த வார் நடக்கும்போது காஃபிர்களுடைய படையிலே வந்து அவர் உள்ளே பூந்து பயங்கரமான முறையில் வீரத்தீரமாக அவர் போரிட்டார். காஃபிர்களுடைய படையை அப்படியே கிழித்து கொண்டு உள்ளே நுழைந்து சண்டை போட்டார். அப்போ சில பேர் பேசிக்கிட்டாங்க, பாரியா இவர் அவராகவே அவருடைய கையாலேயே அவர் அழிவுல தன்னை போட்டுக்கிறாரு அப்படின்ட்டு சொன்னாங்க. இதை கேட்ட ஹஜ்ரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதை கேட்டு விட்டு சொன்னாங்க, எப்பா அல்லாஹ் தாலா வந்து வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கரங்களாலேயே உங்களை அழிவிலே நீங்கள் போட்டு கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானே, அதனுடைய சரியான விளக்கம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த ஆயத்து எங்கள் விஷயத்தில் இறங்கின ஆயத்து தான், நீங்கள் அதை போய் இதில் சேர்க்காதீங்க. எங்கள் விஷயத்தில் இறங்கின ஆயத்து தான். நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்தோம், அவங்களோட எத்தனையோ யுத்தங்களை நாங்கள் சந்தித்தோம், போர்களை சந்தித்தோம், ஜிஹாதை சந்தித்தோம், ரசூலுல்லாவுக்கு நாங்கள் உதவி செய்தோம், இஸ்லாம் வளர்ந்தது, முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். நாங்கள் அன்சாரிகள் ஒரு வாட்டி ஒன்று சேர்ந்து நாங்கள் எங்களுக்குள்ளார மஷ்வரா செய்து கொண்டோம். அல்லாஹ் தாலா இருக்கிறானே, தன்னுடைய நபியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான்.
நாங்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிதுமத்தில் இருக்க வேண்டும், ரசூலுல்லாவோடு ஜிஹாது செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படி சொல்லிட்டு நாங்கள் மஷூரா செஞ்சோம். அப்புறம் பஹம்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு இஸ்லாம் வளர்ந்தது, முஸ்லிம்கள் வெற்றி அடைந்தார்கள், போர்களும் முடிந்தது. அப்போ அந்த நேரத்தில், அதாவது முன்னால் சண்டைகள் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, எங்களுடைய காசு பணங்களை நாங்கள் பாதுகாக்கவும் இல்லை, எங்களுடைய வயல் வரப்புகள் தோட்டங்கள் அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இனிமேல அதான் போர்களெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, அதனால் இனிமேல நம்மளுடைய சொந்த வேலைகளிலே நாம் கவனங்களை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசணும் அப்பா. அப்போ அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே இந்த ஆயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கினான். ஜிஹாது செய்யுங்கள். ஜிஹாது என்பது முடிஞ்சு போகக்கூடிய விஷயம் இல்லை, அது இருக்குது. கியாமத் நாள் வரையிலும் ஜிஹாத் இருக்கிறதே, அது இருக்குதான். ஸோ ஜிஹாதை விளங்குறவங்க சில பேர் தப்பாக விளங்கிக்கிறாங்க. நான் ஏற்கனவே விளக்கங்கள் சொல்லும்போது இந்த ஆயத்து ஜிஹாது சம்பந்தப்பட்ட ஆயத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லும்போது காத்திலூ ஃபி சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும் வலா தாத்தது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅத்ததீன், அந்த ஆயத்துகளெல்லாம் தஃசீர் செய்யும்போது நான் உங்களுக்கு அதுதான் சொன்னேன். ஜிஹாத் அப்படிங்கிறது சும்மா நாச்சுக்கு மனித வெடிகுண்டுகளை ரெடி பண்ணிக்கிட்டு நாட்டுக்காக பூமிக்காக இதுக்காக வேண்டியெல்லாம் சண்டை போடுறது, இது என்ன? இதுக்கு பேர் ஜிஹாதா? இது ஜிஹாது கிடையாது. இது சுயநலத்துக்காக வேண்டி செய்யப்படக்கூடிய சண்டைகள், போர்கள். அசல்ல ஜிஹாது என்பது என்னன்னா ஏலாய கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய கலிமாவை ஓங்க வைப்பதற்காக வேண்டி செய்யப்படக்கூடியது தான் ஜிஹாது. தன்னலம் பார்க்காமல் தீனுடைய நலத்தை பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஓங்க வேண்டும் என்று அதை நினைக்க வேண்டும். அதையும் அல்லாஹ் தாலா இருக்கிறானே அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா இருக்கிறானே பேசினான். வகாத்திலூஹும் ஹத்தா லா தகூன ஃபித்னத்தும் வயகூன தீனு லில்லாஹ். அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஓங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் ஜிஹாதுங்கிறது இருக்கும். அது இல்லாத வேற எந்த காரியத்துக்கு இருந்தாலும் அது சுயநலத்துக்காக வேண்டி செய்யப்படக்கூடியது தானே தவிர அது ஜிஹாதாக ஆயிராது. அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஜிஹாத் அப்படிங்கிறது அது இருக்கும். அப்போ இந்த ஆயத்து இறங்குச்சு, ஜிஹாதை வந்து விட்டுடாதீங்க, நீங்கள் ஜிஹாதை விட்டு விட்டு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள், மனைவி மக்கள், உங்களுடைய வியாபாரங்கள், விவசாயங்கள், இதில் நீங்கள் ஈடுபட்டு உங்களுடைய கரங்களாலேயே உங்களை நீங்கள் அழித்து கொள்ளாதீர்கள். அதுதான் வலா துல்கூபி ஐதீக்கும் இல தஹ்லுகாவுடைய விளக்கம் இதுதான் அப்படின்னு அபு அய்யூப் அன்சாரி ரதியல்லா தாலா அன்ஹு இப்படி சொன்னாங்க. உங்களுடைய கரங்களாலேயே உங்களை அழிவிலே நீங்கள் போட்டுக்கொள்ளாதீர்கள். அதாவது தற்காப்புங்கிறது இருக்குதே, அது என்றைக்குமே இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் சஹாபாக்களுக்கு இந்த போர் பயிற்சிகளெல்லாம் ரசூலுல்லாஹ் கொடுத்துருக்குறாங்க. தற்காப்பு பயிற்சிகள் அது எல்லாம், குதிரை ஏற்றம். இன்றைக்கி உள்ள வாலிபர்கள் எல்லாம் காப்பாற்றணும். இது மாதிரி வீரத்தீரமான விஷயங்களை எல்லாம் கற்றுக்கிறது கிடையாது. எல்லாம் செல்ஃபோனு, வேறு என்னென்னமோ விஷயங்கள், போதை பழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் அடிக்ட் ஆகி அவங்க தன்னுடைய வாழ்க்கையவே அழிச்சுக்கிறாங்க. ஒரு ஆண் மகன் எப்படி இருக்கணும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, அம்பு எறியக்கூடிய பயிற்சி, இப்படி எல்லாம் போர் விஷயங்கள். போர் விஷயங்கள் மட்டும் இல்லை, தற்காப்பு விஷயங்கள், அது எல்லாம் வந்து கற்று வைத்து கொள்வது. அது கற்றுக்கிறதுன்னு சொன்னால் அதை வச்சு வந்து அடுத்தவங்களை வந்து பாதிக்க வைக்கிறதுங்கிற அர்த்தம் இல்லை. அதுக்கு பேரே தற்காப்பு கலை தான். தேவைப்படும் போது அதை பயன்படுத்தணும். அந்த மாதிரி அதை கற்று வச்சிருக்கிறோன்னு சொல்லி தப்பான வழியில் அதை பயன்படுத்துறது இல்லை. துப்பாக்கி வச்சுருந்தா கையில் இருந்தால் யாரை வேணால் சுட்டுருவானா? அப்படி இல்லை. அது மாதிரி தான் அது. இப்போ இதெல்லாம் வந்து அவசியம் தேவைப்படும் போது. அப்போ ஒரு பயம் முஸ்லீம் சமூகத்தில் இந்த மாதிரி வீரர்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம் சமூகத்தில் இப்படிப்பட்ட டெக்னீஷியன்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு முஸ்லீம் சமூகத்து மேலே ஒரு இது இருக்கும். ஆனால் அதனால் ஆணவம் கொண்டு ஆடக்கூடாது. ஆணவம் கொண்டு இதுதான் இஸ்லாம் இருக்கிறதே நமக்கு சொல்லி கொடுக்கிறது. நாமளாக வழியே போய் எந்த பிரச்சனையிலையும் உழுவக்கூடாது. நம்மளை தேடி நம்மளை அழிச்சு போடுற மாதிரி பிரச்சனைகள் வருகிற போது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன அழிஞ்சு போகணும்னா உட்கார முடியும்? அப்போ அந்த நேரத்தில் நம்ம இதெல்லாம் அதைத்தான் அல்லாஹ் தாலா வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹ்லுகா இந்த ஆயத்தை வச்சு தான் சொல்கிறாங்க. போதைப் பொருளெல்லாம் பயன்படுத்தாதீங்க, உங்களை நீங்களே அழிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளை. உங்களை நீங்களே அழிச்சுக்கிறதுக்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது.
நல்லாவே போட்டிருக்கிறான் சிகரெட் டப்பாவில் கேன்சர் வரும் அப்படின்னு, ஆனால் குடிக்கிறானுவோ. நல்லாவே போட்டிருக்கிறான் இந்த புயலை மண்ணாங்கட்டி அது என்னென்னமோ சாப்பிட்றாங்களே உள்ளே வச்சு திணிக்கிறாங்க, எல்லாத்துலேயுமே கேன்சர் வந்துடும் அப்படின்ட்டு போட்டிருக்கிறான். ஆனால் அது குடிக்க சாப்பிட வேண்டியது. அது நம்மளை நாமளே அழிச்சுக்கிறது தான். அல்லா தாலா அதுக்கு அனுமதி கொடுக்க, அல்லாஹ் கொடுத்த உயிர் அல்லாஹ் தான் எடுக்கணும். நம்மளாக அதை எதுவும் செய்கிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. அல்லாஹ் கொடுத்த உசுர் அல்லாஹ் எப்போ கூப்பிட்றானோ நம்ம போய்க்கலாம். இதையெல்லாம் செஞ்சு பாவம் அவங்க கஷ்டப்படுறதை பார்க்கும்போது அவ்வளோ இதாக இருக்குது. ஆஸ்பத்திரிகளில் போய் பாருங்கள், கேன்சரில் பட்டவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தொண்டையில் கேன்சர் வந்துருச்சு. தொண்டையில் கேன்சர் வந்து சாப்பிட முடியாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டார். அல்லாஹ் காப்பாற்று. சாப்பிடவே முடியலை, சாப்பிட முடியாமல் அவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் அதனுடைய விபரீதங்கள் தான். அல்லாஹ் சொல்கிற மாதிரி நம்ம வாழ்றதில்லை. வலா துல்கூபி ஐதீக்கும் இல்ல தஹ்லுகா, உங்களுடைய கரங்களாலேயே உங்களை நீங்கள் அழிவிலே போட்டுக்கொள்ளாது. வாசினும், நன்மையை செய்யுங்கள், அதுதான் நல்லது. இன்னல்லாஹ யுஹிப்பல் முஹ்சினீன், அல்லாஹ் தாலா நன்மை செய்பவர்களை நேசிக்கின்றான். இன்னும் சில விளக்கங்கள் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.